அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம் எண்பத்தி இரண்டு. செயல்பாட்டு அருள்வாழ்வு. கீழ்ப்படிதலுக்கான கட்டளை லகுவாக வழங்கப்படக்கூடாது. எப்போதாவது கீழ்ப்படிதலின் கீழ் கட்டளையிட வேண்டியிருந்தால் அது வெகு அரிதாக தரப்பட வேண்டும். ஏனென்றால் கடைசி முயற்சியின் ஆயுதம் முதலிலேயே பயன்படுத்தலாகாது என்று அவர் கருத்து கொண்டிருந்தார். வாளை எடுக்க கை விரையக்கூடாது என்று அவர் சொல்வதுண்டு. கீழ்ப்படிதலின் கீழ் கட்டளையிட்டதற்கு விரைந்து கீழ்ப்படியாதவர் கடவுளுக்கு அஞ்சுபவராகவும் மனிதரை மதிப்பவராகவும் இருப்பதில்லை. இதைவிட வேறெதுவும் அதிக உண்மையாக இருக்க முடியாது. ஏனெனில் கண்மூடித்தனமாக செயல்படும் தலைவரின் கட்டளையும் ஒரு பைத்தியக்காரனின் கையில் இருக்கும் வாளும் ஒன்றாகும். கீழ்ப்படிதலை வெறுப்பதை விட ஒரு துறவிக்கு இழிவானது எது இருக்க முடியும்? அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. சுதந்திரத்தை அடைவதற்கு பயன்படும் மாபெரும் ஆயுதம் அகிம்சைதான் என்கிறார் எம் கே காந்தி. எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ எந்த உயிருக்கும் சிறு துன்பமும் எப்போதும் இழைக்காத அருள் பண்பே அகிம்சை அல்லது இன்னா செய்யாமை. மதிப்பு கல்விக்கு அடிப்படையான முக்கிய மதிப்பாக திகழ்வது அகிம்சையே. மதிப்பு கல்விக்கு அடிப்படையான முக்கிய மதிப்பாக திகழ்வது அகிம்சையே. உடலையோ உடல் ஆற்றலையோ பயன்படுத்தி மேற்கொள்ளும் எத்தகைய தாக்குதல் வடிவங்களையும் அது எதிர்க்கிறது. அகிம்சை எவரையும் காயப்படுத்துவதில்லை. வன்முறையில் நன்முறையில் அது சமாளிக்கிறது. சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள், சித்திரவதைகள் எல்லாவற்றையும் அன்பு, இசைவு, அமைதி, சாந்தி ஆகியவற்றின் மூலமாக எதிர்கொள்கிறது.
அகிம்சை தூண்டி இயக்குகிற யுக்தியை பயன்படுத்துகிறது. பலவந்தத்தை தவிர்த்து ஒதுக்குகிறது. எதிரியை பணிய செய்வதற்கு உளவியல் சார்ந்த சமூக சக்தியை பயன்படுத்துவதை ஒரு குழுவினருக்குரிய இலட்சியமாக ஆக்குகிறது. அகிம்சை இயக்காற்றல் உடையது, செயல்வீறு மிக்கது. உண்மை அடிப்படையிலும் அருள்வாழ்வு வலிமை அடிப்படையிலும் செயல் வீரமிக்க எதிர்ப்பை தெரிவிக்கிறது. அது பழிக்கு பழி வாங்குவதில்லை. வன்முறைக்கு நன்முறையே அகிம்சை. அகிம்சை மதிப்பை பயன்படுத்தி உருவாக்கி கொள்ள வழிமுறைகள். ஒன்று, தீய சொற்கள், மனச்சோர்வு, விரக்தி, தற்கொலை மனோபாவம் முதலியவற்றிற்கு இடங்கொடாமை. இரண்டு, மனத்தளர்ச்சி, தற்கொலை மனநிலை மனத்தளர்ச்சி, தற்கொலை மனநிலை ஆகியவற்றை நேரிய முயற்சிகள் மூலம் மேற்கொள்ளுதல். அன்பு, அச்சமின்மை, இரக்கம், மன்னிப்பு போன்ற நன்மதிப்பீடுகளை வளர்த்து கொள்ளுதல். நான்கு, எண்ணம், சொல், செயல் எல்லாவற்றிலும் பிறரை காயப்படுத்தாமை. ஐந்து, பிறரை புண்படுத்துகிற தாக்குதல் பேச்சுகளை கட்டுப்படுத்துதல். ஆறு, வன்முறையை கண்ணியமான சாந்தமான முறையில் சந்தித்தல். ஏழு, சகிப்பு தன்மையையும் நட்புறவையும் பாராட்டுதல். பிறரை திருத்தும்போது அடக்குவதையும் ஒடுக்குவதையும் அறவே செய்யாமை. ஏழு, கருத்து வேற்றுமை எனும் நச்சு விதைகளை பிறர் மனத்தில் விதையாமை. உண்மை அன்பு அடிப்படையில் வாழ்தல். நாளை சந்திப்போம்.